நான் உங்கள் தம்பி வந்து சில கோரிக்கைகளெல்லாம் அரசுக்கு வச்சார்.
சரி.
அதெல்லாம் நீங்கள் நியாயமான கோரிக்கைன்னு நினைக்கிறீங்களா? அதை இப்படி இப்படி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன?
ஆமாம்.
Success is never ending. Failure is never final.
வணக்கம் நண்பா.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
இந்த நீங்களும் இந்த தொழில் தான் பண்ணுறீங்களா?
ஆமாம், அந்த தொழில் தான். இப்போ ஒரு நாலு வருஷமாக
ம் சரி சரி. நாலு வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒரு கம்பெனியில் பதிமூணு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ம் ம் அப்போ இந்த தொழிலில் வந்துட்டீங்க.
சீ போர்ட்டில், எக்ஸ்போர்ட் கம்பெனியில். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃபுல்லாகவே இந்த தொழில் தான் பார்க்குறீங்க. அப்போ அவர் நம்ம அவர் உங்களுக்கு யார்?
ஆ தம்பி, ஆ, கூட பிறந்த தம்பி.
உங்கள் நேர கூட பிறந்த தம்பி. சரி சரி சரி. இந்த தொழில் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா மக்கள் இப்போ எல்லாருமே இயற்கையை நம்பி வராங்க. அதனால தொழில் அம்பாடு போய்கிட்டு இருக்கு நல்லா. ஏன்னா தொழில் ஆறு மாதம் அதான் ஒரு பிரச்சனை.
ம் நான் உங்கள் தம்பி வந்து சில கோரிக்கைகளெல்லாம் அரசுக்கு வச்சார்.
சரி,
அதெல்லாம் நீங்கள் நியாயமான கோரிக்கைன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கோரிக்கை நான் கே கவனிக்கலையா?
அவர் வந்து நம்ம மேலேருந்து கீழே விழுந்து சாகுறாங்கல்ல, இறந்து போகிறாங்கல்ல, அவங்களுக்கான குடும்ப தேவைக்கான உதவி கேட்குறாரு, குழந்தைகள் படிப்பு செலவு கேட்குறாங்க.
ஆமாம், அதாவது ஆமாம், க எம்ஜிஆர் பீரியட்லேருந்தே பனைக்குன்னு சொல்லி ஒரு வாரியம் வச்சுருந்தாங்க அந்த டைம்லேயே. அந்த டைம்லேயே வந்து பனை மேலே இருந்து கீழே விழுந்து இறந்தவங்களுக்குன்னா அதுக்குன்னு ஒரு மானியம் கொடுக்கறது. ஆறு மாதம் தொழில், அதுக்கு பிறகு கிடையாது, ஆறு மாதம் கிடையாது.
ம் ம்
அதுக்கு வந்து ஒரு மாதம் மாதம் ஏதோ ஒரு பனை தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு ஊதியம் கொடுக்கலாம் இதெல்லாம். ஆனால் அது எம்ஜிஆர் பீரியட்ல கிடையாது. இறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு ஊதியம் வச்சுருந்தாங்க. அதை அரசு செய்யலாம். அரசு இதுவே ஒழுங்காக நடத்த விட மாட்டேங்குது. பதநீர் இறக்குறதே பூரா விழுப்புரம் பூரா கள்ளக்குறிச்சி பூரா பதநீரே இறக்குறதே பனை கா பனை ப களையத்தை பூரா உடைக்காங்களே பனை பூரா.
அதை இப்படி இப்படி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன?
ஆமாம், அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, ஃபஸ்ட்டு பனை வாரியத்து தலைவர் வந்து எர்ணாவூர் நாராயணன்.
ம்
அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு பனையருடைய கஷ்டங்கள் தெரியணும்.
ம்
சும்மா எல்லாரையும் தலைவராக கொண்டு வைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே அந்த பனை வாரியத்தில் வந்து வருமானங்கள் இருக்குது. எங்களுடைய முன்னோர்கள் கட்டின சந்தா, மாதம் மாதம் சந்தா, அப்படி அதுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தா, இப்படி நிறைய கட்டி பல கோடி வருமானங்கள் இருக்குது.
இந்த பனவாரியத்தினுடைய தலைவராக எர்ணாவூர் நாராயணன் எந்த எந்த காலத்தில் இருந்தார்?
இப்போ இருக்காங்க சமீபமாக. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பீரியடில் தான் அதுக்கு ஒரு வாரி வச்சு ஒரு அமைச்சரவே வச்சுருந்தாங்க அந்த டைமில். இப்போ அது கிடையாது. இப்போ இவர் கையில் இருக்குது. இவங்க வந்து அதனுடைய நடவடிக்கைகள் என்ன? இந்த இப்போ சூரங்குடியில் கூட ஒரு ஆள் பனையேறியில் மேலே இருந்து இறங்கி விழுந்து செத்தார் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அவங்க குடும்பத்தை போய் பார்த்தாங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது சில செயல்கள் செஞ்சாங்களா? ஒன்றும் கிடையாது. அது வந்து நேரடியாக கலந்து செய்யணும் ஃபஸ்ட்டு. அவங்களுடைய குடும்பங்களில் நினச்சி பனை தொழில் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு நேரம் ஏறி இறங்கணும். பத்து மணி ஏறினாலும் முப்பது நேரம் ஏறி இறங்கணும். உடம்பு எவ்வளோ தான் இப்போ ஃபிட்டாக இருந்தாலும் உடம்பு இப்படி போயிடும். பல பிரச்சனைகள் இருக்குது. சும்மா நடந்து போன மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சி ஈக்கு குத்துன மாதிரி தான் இருக்கும், கடகடன்னு ரத்தம் வந்துடும். பனையில தொட்ட மாதிரி தான் இருக்கும், கடகடகடன்னு ரத்தம் வந்துடும். அது ஒரு கஷ்டமான தொழில். பனை வாரியம் கவர்மெண்ட்டு இதை வந்து தெரிய நல்லா ஒரு புரிஞ்சுக்கிட்டு பதநீர் இறக்குறவங்கள ஃபஸ்ட்டு தொந்தரவே பண்ணக்கூடாது போலீஸ்காரங்க. கல் அடுத்தது
இல்லை போலீஸ்காரங்க தொந்தரவு பண்ணுறாங்களா?
இல்லை, விழுப்புரம் சைடு கள்ளக்குறிச்சி சைடுலாம் அதிகமாக பண்ணாங்கல்ல. அவங்க பதினேழு இறக்குனாலுமே கல்லு தான் இறக்குறேன்னு சொல்லி பானையை உடைக்கிறது, குடத்துல பயணி இறக்குற காலை வச்சு தட்டி விடுறது, இதெல்லாம் அரசுக்கு தெரியுமா தெரியாதுன்னா அரசுக்கு தெரிஞ்சா தான் இதெல்லாம் நடைமுறைக்கு வரும்.
இல்லை, கலையத்தை போலீஸ்காரங்க உடைக்கிறாங்களா?
நம்ம ஏரியாவில் இல்லை, அந்த பக்கம் உடைச்சாங்கல்ல, ஏ எவ்வளோ வீடியோ வந்துச்சு. அது கல்லா பதினேழான்னு எப்படி தெரியும்?
நீங்கள் சொல்லணும்ல, இது பதினஞ்சு தான் அப்படின்னு அவங்களுக்கு காமிக்கணும்.
யாருக்கு அவங்க காமிக்க தான் செஞ்சிருப்பாங்க. போலீஸ்காரங்க வந்து சும்மா ஒரு சாதாரண விஷயம் நீ கல்லு தான் இறக்குறேன்னு சொல்லி கே பிடிச்சி போனா யாருக்கு தெரியும்? உண்மைதானே? அது பதினேழுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வீம்புக்குனே வந்து பிடிச்சி போனா என்ன தெரியும்?
அப்போ இந்த வீம்பு பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கோரிக்கையில் வச்சுருக்கீங்க.
கோரிக்கைகள் வைக்கிறது யாருன்னா பண பணச்சங்க தலைவரும் வைக்கணும். அவங்க சும்மா ஆளுங்கட்சிக்கும் எந்த கட்சிக்கும் சால்ரா போட்டு கிடந்தா எப்படி? இந்த அண்ணன் சீமான் நடத்தினாரு நம்ம எந்த ஊர்ல திருச்செந்தூர் பக்கம் பெரிய தலையில பணம் முத்துரமேசு நடாரு இவங்க எல்லாரும் முத்துரமேசு நடார் தலைமையில நடத்துனாங்க. எர்ணாவூர் நாராயணன் வந்து ஆதரவு தான் தெரிவிக்கணுமே தவிர எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. அப்படின்னா நீங்க பணச்சங்க தலைவராக இருந்தா வேஸ்ட், ஒரு பிரயோஜனம் கிடையாது. பணைய பண பனை தொழிலாளர்களுடைய கோரிக்கையை கேட்டு விசாரிக்கிறவன் தான் உண்மையான தலைவர் இருக்கணும். சும்மா வந்தவன் போனவங்களாம் தலைவர் வச்சா அவங்களுக்கு தெரியும். ஒரு பண தொழில் பண்றவனை வந்து ஒரு தலைவராக வச்சா தான் அதில் உள்ள கஷ்டம் தெரியும். என்ன சொல்றீங்க? நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவருக்கு எந்த எந்த நீச்சல் அடிக்க தெரியும் அவருக்கு? அவரை கொண்டு நீ துரைமுருகனை கொண்டு நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தால் ஒரு வெள்ளம் வருது மழை வருது நீச்சல் அடிச்சு போயிடுவாரு. அவரை கொண்டு நீர்வளத்துறை அமைச்சர் வச்சிருக்கு. ஒரு அன்பில் மகேஷா பரவாயில்ல, சரி அவர் படிச்சிருக்காரு, ஒரு கல்வித்துறை அமைச்சர், அது வேற விஷயம். இப்படி ஒரு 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 வீரியமிக்க ஒரு இளைஞரையும் ஒரு விவேகமிக்க ஒரு தலைவரையும் வச்சா தான் அந்த தொழில்களோ எல்லாமே கரெக்டாக போகும். சும்மா கொண்டாக்க மண்டாக்க வந்தவன் போனவன் எல்லாம் அமைச்சரை வச்சா உண்மைதானே?
இல்லை, அவங்க அதோட அதோட தகுதியின் அடிப்படையில் தான் வைக்கிறாங்க அமைச்சரா.
தகுதியின் அடிப்படையினாலுமே ஒரு ஒரு இத்தனை டிஎம்சி திறக்கணும், காவிரி வந்து வருஷத்துக்கு இத்தனை டிஎம்சி தண்ணி திறக்கணும், வாங்கி தர வக்கு இருக்காது உங்களுக்குலாம். இவங்கன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அமைச்சரே அப்படிதான். சும்மா போட்டுக்கிட்டு போராடி சண்டை போட்டு ஒரு த ஒரு இது கொண்டு வரணும்ல. தமிழர்களுக்கு ஒரு உரிமை வேணும்னா அது மத்திய கவர்மெண்ட்லயோ இல்லை மாநில எங்கேயோ இருந்து சண்டை போட்டு கொண்டு உரிமையை கொண்டு வரணும்.
ம்
அவங்க தான் ஒரு ஒரு அமைச்சராகவோ ஒரு தலைவர்களாக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி உள்ளவங்க.
இல்லை, இந்த தொழில் வந்து நீங்கள் ரசித்து செய்யணும்.
ம்
அப்போ தான் இதை வந்து நீங்கள் மூணு வேளை மலை மரம் ஏற முடியும். அப்படி ரசித்து செய்கிறீங்களா?
ஆ ரொம்ப ரசித்து அது வந்து அதில் உள்ள ஆனந்தம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் இப்போ பனை மரம் ஏறுறோம், மூணு நாள் எடுக்கிறோம், நாளைக்கு பயணி மூணு நாள் சீவி சீவி பார்ப்போம், பயணி போடாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணு நேரம் சீவிட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ கை போல கிடக்கும். அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். அது நிறைய இருக்குது. ஏன்னா பனை தொழிலாளர்கள் மட்டும்தான் ஈ, எறும்பு, மைனா, கா மைனா, ம மயில், கிளி, எறும்புலேயே பல வகை இருக்குது. தேனி, கடந்த எல்லாத்துக்குமே உணவு கொடுக்குற ஒரே தொழிலாளி பனை தொழிலாளி மட்டும்தான். எங்களை நம்பி தான் அதே உயிர் வாழுது. அணில இருந்து எலில இருந்து எங்களை நம்பி தான் அதே உயிர் வாழுது.
ம் ம். அப்போ அந்த பதினேழுலாம் அணில் குடிக்கும்.
அணில் குடிக்கும், ஏ பனையில எலி கிடக்கும் அது குடிக்கும், ஈ குடிக்கும், எறும்பு குடிக்கும், சில இதுல பாம்பே குடிக்கத்தான் செய்யும், பல்லி குடிக்கும். ஆனா எது பட்டாலுமே அது வந்து ஒரு விஷம் கிடையாது. அந்த விஷம் என்னன்னாலும் முறிச்சிரும், விஷம் உழாது அதுல.
அந்த அளவு அது தன்மை இருக்கு.
ஆமா, பா பல்லி மட்டும் அதை குடிச்சிச்சுன்னா அது ஒரு மாதிரி கக்கிரும், கைக்கா தெரிஞ்சிரும் நம்மளுக்கு. அதை கலக்கி தூர ஊத்திடுவாங்க. அதை உள்ள ஊத்துனா நமக்கு வாந்தி வைத்தால போயிடும். அதனால ஆமா, பல்லி மட்டும் அந்த சேட்டை பண்ணும், மிச்சம் எதுவும் சேட்டை பண்ணாது.
அது குடிக்குதுன்னா அது அதில் தெரியும், பார்த்தா தெரியும்.
பல்லி மட்டும் எல்லாமே சிலது குடிச்சிட்டு போயிடும், சிலது குடிச்சிட்டு கக்கிரும். கக்குறது அந்த விஷம் ஒரு மாதிரி தர தரையா வெள்ளை கலர்ல இருக்கும், அது தெரிஞ்சிடும். தெரிஞ்சிருந்தா நம்ம அதை அப்படியே கலக்கி தூர ஊத்திரும். அதை நம்ம குடிச்சிட்டு நம்ம சாக மாட்டோம், நம்மளுக்கு வாந்தி வைத்தால போயிடும். அதனால கலக்கி தூர ஊத்திரும்.
இப்போ நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இன்ஜினியர், எங்கள் அப்பா வந்து டாக்டரு, இல்லை எங்கள் அப்பா வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க அப்படின்னு பிள்ளைங்க வந்து பெருமையாக சொல்லும்.
ம் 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 ம்.
உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி உங்கள் பிள்ளைங்க எங்கள் அப்பா பனையாரி?
இப்போ எங்க அப்பா எங்க அப்பா வந்து பணம் ஏறினாரு, எங்க தாத்தா பணம் ஏறினாரு. இப்போ நான் நாங்கள் வீட்டில் எல்லாம் நான் படிச்சிருக்கேன், நான் பிஏ படிச்சிருக்கேன், என் தம்பி பிகாம் படிச்சிருக்கான், எல்லாருமே வீட்டில் படிச்சிருக்கோம். எங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா எங்க தொழில் இந்த தொழிலை பண்ணிருக்க விட மாட்டாங்க. என்ன காரணம்னா கஷ்டமான தொழில். இப்போ நான் பதிமூணு வருஷமா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன்னா, நான் வேலை பார்க்க முடிச்சல ஆயிரம் பேர் எங்க கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. ஆயிரம் பேரும் தமிழ்காரங்க, இருபது பேரும் என்ன ஹிந்திக்காரங்க இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் ஹிந்திக்காரங்க இருக்காங்க, முப்பது பேர் கூட தமிழ்காரங்க கிடையாது. நம்மளுடைய ஆதிக்கம் அங்கே வேஸ்ட். நம்ம படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது. படிப்பு வந்து படிச்சுட்டு நம்ம ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறோம்னா அங்க ஆதிக்கம் நம்ம பண்ண முடியாது. பத்தோட ஒன்னா பதினொன்னு நம்ம போய் அங்க போய் வேலை தான் பார்க்க முடியும். அதுக்கு நம்ம தொழிலே செஞ்சு செஞ்சு போயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, நான் கேட்டது உங்கள் பிள்ளைங்களுக்கு பெருமையாக இருக்குமான்னு கேட்குறேன்.
பிள்ளைங்களுக்கு பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. நம்ம சொந்த தொழில் பண்றோம், அவ்வளவுதான். எங்க அப்பா தொழில் பண்றோம், அவ்வளவுதான். பனை தொழில் பண்றோம், அவ்வளவுதான். எங்க அப்பா காலங்களில் பனை ஏறினாங்க, எங்க தாத்தா காலங்களில் பணம் ஏறினாங்க. நாங்க இதை வேற மாதிரி எடுத்து பண்ணுவோம். இன்னைக்கு இல்லாட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வேற மாதிரி எடுத்து பண்ணணும்னு ஒரு முடிவுல இருக்கும். நாங்களும் காலம்புற பணம் ஏறிட்டு இருக்க முடியாது இல்ல. இதை வேற மாதிரி எடுத்து சந்தை பொருள்படுத்த மாதிரியோ இல்ல வேற மாதிரியோ எங்களுக்கு அறிவுக்கு ஏற்ற மாதிரி நாங்க செய்யணும்னு இருக்கும்.
அது எப்படி இந்த மிஷின் வச்சு ஏறுற மாதிரியா இல்லை
பணம் ஏறுறது இல்லை, பணம் ஏறி இறக்கிற பொருளை நேரடியா.
ம்
ஏன்னா சில இடங்களை கலப்படம் பண்ணியிருந்தாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எந்த ஒரு பனை தொழிலாளியுமே ஏறி இறங்கி யாரும் கலப்படம் பண்ண மாட்டாங்க. எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போற வியாபாரிகள் ஆஹ் நேரடியா சப்ளை பண்ற மாதிரி.
ஓ, இந்த இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக நீங்கள். ம் ம் சரி சரி.
ஆமா,
அப்போ இந்த பனை தொழில் வந்து அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்து செல்வாங்களா?
அடுத்த தலைமுறைக்கு வந்து அவங்க வந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பதினேழு வயசு பதினெட்டு வயசுல உள்ளவங்களுக்கு வெளி உலகம் தெரியாது. அவங்க வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்க முச்சில தான் அதில் உள்ள பல பிரச்சனைகள் தெரியும். இதுக்கு நம்ம ஏதோ ஒரு தொழிலே பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி என்னைக்கு அவன் மனசுக்குள்ள தோணி வெளியே வரானோ அப்போ தான் அவன் பண்ண முடியும். இல்லைன்னா கவர்மெண்ட் ஆதிக்கம் கொடுக்கணும். கவர்மெண்ட் வந்து என்ன செய்யணும்னா, எப்பா இப்படி பனை தொழிலாளர்கள் பண்றவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு சின்ன சலுகை தாரோம், அது ஒரு சின்ன ஒரு கவர்மெண்ட் தொழிலாக பண்றோம். இல்லை அவங்களுக்கு ப பணம் அதாவது பல வே பல தொழில் இதில் வந்து பல நன்மைகள் இருக்குல்ல. இதுக்கு ஒவ்வொரு துறை அமைச்சு ஒவ்வொன்றும் செஞ்சால் இது வந்து தொழில் விவசாயம் பெருகும். கேரளாவில் நடக்குல்ல, எப்படி நடக்கு கேரளாவில்? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பக்கத்து எல்லா ஸ்டேட்லையுமே நடக்க.
பதநீர், கல் எல்லாமே நடக்கு. கல் வந்து ஒரு சிறந்த மருந்து. உங்களுக்கு யாருக்குமே தெரியல, முட்டாள்கள். கல்லுல தான் எல்லா எல்லா சத்து இருக்கு. வைட்டமின் ஏல இருந்து சி வரை இருக்கு, எல்லாமே இருக்கு. கால்சியம், அலுமினியம் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் எல்லாமே அதில் தான் இருக்கு.
அப்ப இவ்வளவு சத்துகள் இருந்தும் ஏன் அந்த மருத்துவர்கள் இதை புறக்கணிக்கிறாங்க?
மேக்னீசியம். ம் மருத்துவர்கள் எதுக்கு, கரெக்டான கேள்வி, மருத்துவர்கள் எதுக்கு புறக்கணிக்காங்கன்னா இது வந்து சந்தைப்படுத்தல் பண்ணிட்டாங்கன்னா மருத்துவர் பூரா அடி வாங்கிடுவான். இப்போ என் மாமா ஒருத்தன் அன்னைக்கு வந்தான், மாமா மரவனா ஒரே சரக்கு கோட்டரை குடிச்சு குடிச்சு ஒண்ணுக்கு பூரா மஞ்சா போச்சு, இப்போ பூரா ரத்தமா போகுது அப்படின்னு. ஒரு பிரச்சனை கிடையாது. அவனுக்காக ரெண்டு நாள் பொறுத்து பயணி கட்டிட்டு இருந்த களையத்தை எடுத்துட்டு கல்லை மாட்டி விட்டுருந்தேன். கல் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கல்லை கொடுத்தேன். ரெண்டு லிட்டர் தான், காலையில ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர். காலையில ரெண்டு லிட்டர் கொடுத்த உடனே அவ்வளோ ரத்தமா போனது அப்படியே வெள்ளை கலர்ல போயிட்டு. ஆச்சரியம். இதே இது நீங்க ஒரு மருத்துவத்தை போனா அவன் எக்ஸ்ரே எடுக்கணும், அந்த ஸ்கேன் எடுக்கணும், இந்த ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி அவன் ஒரு வருமானத்தை ஒரு பதினஞ்சாயிரம் பில்லை போட்டுருவான். இதுதான் அவங்களுடைய வேலையை தவிர இயற்கை பானம் வந்து உலகத்திலே இயற்கையான பானம் இந்த கல் மட்டும்தான். இந்த கல்லை கொண்டு வந்தா டாக்டர் பூரா அடி வாங்குவான். நீங்க இப்போ டாக்டர்கிட்ட போறிய, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நூறுரூவா, டாக்டரை பார்க்க இரநூறுவா, ஊசி வாங்க முந்நூறுரூவா, ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும், எதுக்கு எடுக்க சொல்றான், எதுக்கு வைக்க சொல்றான்னு நம்மளுக்கு தெரியாது. கடைசியில் உங்களுக்கு மஞ்சள் கலர் லைட்டாக அட்டன் பண்ணிருக்கு, ஒரு வாரம் இருக்குன்னு சொல்லிடுவான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா பில்லை போட்டுருவான். ரெண்டு லிட்டர் கல்லோட முடிஞ்சு.
ம்
நீங்க என்னனாலும் சரி, உங்களுக்கு உடம்புல எவ்வளவு ஹீட் இருந்தாலும் சரி, எவ்வளவு உஷ்ணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, ரெண்டு லிட்டர் கல் அடிங்க, ஒருமே கிடையாது. ஏன்னா அது மதுவே கிடையாது. அஞ்சு பர்சன்டேஜ்க்கு கீழே தான் ஆல்கஹால் இருக்கு. அஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல போனாச்சுன்னா தான் ஆல்கஹால் மதுவில் சேரும். அஞ்சு பர்சன்டேஜ் கீழே உள்ளது எப்படி மதுவில் சேரும்?
அப்ப இது பர்சன்டேஜ் வந்து அஞ்சு.
அஞ்சுக்கு கீழே தான் இருக்கு ஆல்கஹால்.
ம்
இப்ப சரக்குல பதினாறுல இருந்து எழுபது எண்பது வரை இருக்கு.
ம்
ஆனா இது அஞ்சுக்கு கீழே தான். அப்படிங்கிற அது மது ஆகாது, அது உணவின் ஒரு பகுதி தான்.
ம் ம் ஆனா அவங்க அப்படிதானே சொல்றாங்க, இது மது தானே சொல்றாங்க.
யாரு அது மதுனா அரசியல்வாதிகளால் அதை ஆக்கப்பட்டுட்டு எப்படி அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னோர்கள் முன்னால உள்ளவங்க வந்து மது ஆறு மாசம் தான் தொழில், அதை நீடிக்கணுங்கிறக்காக நம்ம நாங்க பனையேறிட்ட இருந்து வாங்கிட்டு போற கல்லை வாங்கி அதுல ஏதோ ஒரு சும்மா ஏதோ ஒரு ஊம தேங்காய் இல்லை ஏதோ ஒரு போதை பொருளை போட்டு அது போதையாக்கி அது வேற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம்
ஆல்கஹால் காமி போய் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வேணா இறக்கி தரோம். எந்த ஒரு மருத்துவர்னாலும் வர சொல்லுங்க, எத்தனை ஆல்கஹால்னு பார்த்துடலாம். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னால ஆறு மாசம் தான் தொழில், இவங்க எட்டு மாசம் ஒன்பது மாசம் இழுக்கிறாங்க. எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போற இடைத்தரகர்கள், முன்னால எங்க தாத்தா காலங்கள எங்க அப்பா காலங்கள வாங்கிட்டு போன இடைத்தரகர்கள், அவங்க வந்து அதுல வந்து ஊம தேங்காய்னு சொல்லுவாங்க. அது சில சில ஆல்கஹால் இருக்கிற பொருளை அதுல சேர்த்தா கூட கொஞ்சம் போதை அதிகமாயிரும்.
ம் அந்த ஆறு மாத காலத்தை ஒரு ஒன்பது மாத காலமா நீடிக்கிறதுக்காக அப்படி பண்ணாங்க.
அப்படி ஆக்கிட்டாங்க. ஆ பண்ணிருக்கலாம், பண்ணிருக்காங்கன்னு இல்லை, பண்ணியிருந்திருக்கலாம்.
இதுக்கெல்லாம்
அதனாலதான் அதுல போதை அதிகமா இருக்கு, மது அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு அரசியல் சூழ்ச்சி இது. ஏன்னா அப்பவுமே கல்லு கடைக்கு போராடினாங்க காமராஜர், பெரியார் இவங்கெல்லாம் போராடினாங்களா. ஏன்னா கல் ஒரு மது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல போராடினாங்க. ஏன்னா அது தொழில் பண்றோம், யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க.
இந்த தொழிலுக்கு இனி வருங்காலங்கள்ல இதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
வருங்கால சந்ததிகள் வாய்ப்பு இருக்குமான்னு கேட்குறீங்களா? அதான் நான் என்ன சொல்றேன்னா, அரசாங்கம் தான் மெயின். ஒரு தொழில் வந்து ஒரு வளர்ச்சி அடையணுங்கிறக்கான்னா அது கட்டாயம் அரசாங்கத்தால் தான் முடியும். தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனைமரம். எவ்வளோ பனைமரம் இருக்குது தமிழ்நாட்டில்? தூத்துக்குடி மாவட்டம் தான் அந்த நம்ம தமிழ்நாட்டிலே தூத்துக்குடியிலேயும் ராம்நாட்டிலையும் அதிக பனைமரம், திருநெல்வேலி இந்த மூணு மாவட்டம் தான். மேக்சிமம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அதிகம் பனைமரம். எவ்வளோ பனைமரம் இருக்குது, எத்தனை பேர் பணம் ஏறுறாங்க? இன்னைக்கு ஊர் எங்கள் ஊரில் இன்னைக்கு நூற்றம்பது குடும்பம், அன்னைக்கு நூறு குடும்பம் இருந்துச்சு, தொண்ணூறு குடும்பம் பணம் ஏறினாங்க.
கவர்மெண்ட் கரெக்டாக ஆதரிக்காததுனால அவங்க அவங்க தொழிலை இடம் மாறிக்கிட்டாங்க, மாற்றிக்கிட்டாங்க.
மாற்றிட்டாங்க. அது மீண்டும் இந்த தொழில் வந்து செழிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து இதில் தலையிட்டு
தமிழ்நாடு அரசு தாக்க சரியான தலைவர் வரணும் ஃபர்ஸ்ட். சும்மா வந்தோம் போனவெல்லாம் போட்டுக்கிட்டு அவனுக்கு என்ன தெரியும் பண தொழிலை பற்றி என்ன தெரியும்? ஒவ்வொரு தொழிலை கலந்து இருக்கணும். மீன்வளத்துறை அமைச்சர்னு ஒரு ஆளை போடுறாங்கன்னா மீனை பற்றி தெரியணும், கடலை பற்றி தெரியணும். இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் போட்டிருக்காங்க. யாரை போட்டாலும் அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சவங்க தான் சும்மா போடணும். நீர்வளத்துறை அமைச்சர் காவிரி நூறு நூறு டிஎம்சி தண்ணியை வாங்கி வைக்கிறதுல அவங்க கொண்டு நீர்வளத்துறை அமைச்சரை போட்டிருக்கு.
ம் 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 அதில் அனுபவம் உள்ளவங்கல்ல,
சொல்ற அனுபவம்னா ஐம்பத்தஞ்சு வருஷமா எம்எல்ஏ இருக்காரு, ஒரு பிரச்சனை இல்லை, எம்எல்ஏ இருக்காரு, எம்எல்ஏ தானே இருக்காரு.
எம்எல்ஏ இருந்து பல முறை அமைச்சராக இருந்திருக்காரு. சரி சரி.
இப்படி நிறைய இருக்கு கோரிக்கைகள்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து முடிவு எடுக்கணும். சும்மா ஆறு மாசம் பனையேறியில் கத்துவான், அவன் கஷ்டம் அவன் யாருமே பட முடியாது. சாதாரண விஷயங்கள் இவங்க வச்சதெல்லாம் கையெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு இங்க பாருங்க, உள்ள எவ்வளவு பெரிய சிரா இருக்கு, ஒரு வாரமா இருக்கு, எடுக்க முடியல, நேரம் இல்லை.
ம் அப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
சாதாரண தொழில் கிடையாது, சாதாரண தொழில் கிடையாது. நெஞ்சை போட்டு ஏறணும், மாக்கு போட்டு ஏறணும், மிஷின் தான்.
நீங்கள் நீ மரம் ஏறும்போது இந்த நெஞ்சு அதில் படும்ல,
இந்த இருக்குல்ல நெஞ்சு பூரா இந்த காய்ப்பு இருக்குல்ல,
ம் அதெல்லாம் வலி அதிகமாக இருக்கும்ல.
வலி இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆறு மாதம் கை காலெல்லாம் பொத்து போகும்.
ம் ம் வலியெல்லாம் கடுமையான வலியாக தான் இருக்கும்.
ஆமாம், நான் கம்மியாக தம்பி கூட பத்து போனால் ஏறுவான், அவனுக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப பிடிக்க தான் செய்யும்.
ம் இப்போ இந்த கஷ்டத்தின் கஷ்டத்தெல்லாம் பார்க்காம பணம் ஏறுறீங்க, அந்த தொழிலை வந்து கைவிடக்கூடாது.
ஆமாம், அன்னைக்கு கொஞ்சம் வருமானம் கம்மி, இன்னைக்கு கொஞ்சம் வருமானம் இருக்கிறதுனால அந்த தொழில் அப்படியே மாறிக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம் ஒரு ஒரு குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு இதில் வருமானம் இருக்கும்.
மாதம் போதும் ஏதோ ஒரு வருமானம் கிடச்சிக்கிட்டு இருக்கு.
ம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
நான் கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான் ஒரு ஒரு பையன் ஒரு பையன் பத்து மாதம் சின்ன பையன்.
பத்து மாதம், சின்ன பையன்தான். சரி சரி. அப்போ உங்கள் வீட்டுக்கார அம்மா, உங்கள் ஒய்ஃப் நீங்கள் பனையேறதை பார்க்கும்போது என்ன ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்களா?
அவள் ஃபீல்டை மாற்றுங்கன்னு தான் சொல்லுவா.
ம்
ஃபீல்டை பார்த்துட்டு ஆறு மாதம் இதை பார்த்துட்டு ஆறு மாதம் வேறு ஏதாவது தொழில் பார்த்துட்டு இருக்குது.
ம் அவங்க வீட்டில் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாங்கல்ல,
நம்மளுக்கு பிடிச்ச தொழில். ஆ அவங்ககிட்ட நான் இப்போ வேலை பார்த்துருக்கும்போது ஒரு கம்மியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
நான் சொல்லிட்டேன், நான் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் நின்றுவேன், வேலையை விட்டு நின்றுவேன் அப்படின்னு சொல்லி.
அவங்க எல்லாம் எப்படி சொல்லுவாங்க, என் மருமகன் பனையாடுறாரு அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்கிறாங்களா?
பெருமையாக சொல்கிறது வந்து இன்னைக்கு வந்து அது வந்து குறைஞ்சி போச்சு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பணம் ஏறுற வந்து ஒரு தாழ்த்ததாக பார்க்காங்க. ஆனால் அதில் வருமானம் இருக்குது இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில். ஏன்னா பனங்காய் நொங்கு, அதான் வருமானத்தை நம்ம வந்து அலட்சியத்தை பார்க்கக்கூடாது.
வருமானம் இருக்கு.
வருமானம் எந்த தொழிலில் இருக்கோ அதில் சிறந்து போகிறது தான் முன்னேறமே தவிர வேலை பார்க்குறதா அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒரு நாள் எவனும் முன்னேற முடியாது. இன்னைக்கு வசந்தன் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியில் வேலை பார்த்தாரு.
ஆமாம் ஆமாம்.
வசந்தன் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கம்மியில் தான் வேலை பார்த்தாரு. அவருடைய சில வார்த்தைகள் பிடிக்காம வெளியே வந்தார். இன்னைக்கு இந்தியா நம்பர் ஒன் டீலர், அவர் அடிக்க எவனுமே கிடையாது.
ம்
அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு. காரணம் என்னன்னா தன்னுடைய தொழிலை மாற்றிக்கிட்டதுனால தான்.
ம் ம் நமக்கு எதில் வாய்ப்புகள் இருக்கோ நம்ம அதில் பயணிக்கணும்.
வாய்ப்பு இருக்கும். ஆமாம், மாற்றிடணும். சும்மா போட்டுட்டு ஐநூறுக்கும் அறநூறுக்கும் காலம்புற வேலை பார்த்துட்டு இடக்கூடாது.
ம் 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 பெருந்தலைவர் காமராஜர் சொன்னது போல.
ம்
அப்போ இன்னைக்குள்ள காலங்களில் இந்த பனையினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது.
ம் பனை வளர்ச்சிகள் வந்து குறைஞ்சிட்டு, பணத்தோ வளர்ச்சியும் குறைஞ்சிட்டு தொழிலும் குறைஞ்சிட்டு. நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு தொழிலையுமே அரசாங்கம் ஊக்குவித்தா மட்டும்தான் அந்த தொழில் வளர்ச்சி அடையுமே தவிர.
அரசாங்கம் அதை ஊக்குவிக்குது அப்படின்னா அதில் வந்து தனியார் மயமாக்கப்படும்ல. அது வந்து சந்தை பொருளாக முன்னால் இடைத்தரகர்கள் வருவாங்க, அது வந்து ஒரு இந்த விலைக்கு தான் விற்கணும் அப்படின்னு ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் போடுவாங்கல்ல.
ம் ம்
இப்போ உங்கள்கிட்ட இருக்கும்போது நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்களோ அதான் விலை.
ஆமா உண்மை.
இப்போ அரசு வரும்போது அதில் வந்து இடைத்தரகர் வருவாங்க, அதுக்குன்னு ஒரு யூனியன் வரும், சங்கம் வரும். அப்போ அவங்க வந்து ஒரு லிட்டருக்கு இத்தனை ரூபா தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன், தொழிலை பெருக்கலாம்ல.
ம் ம்
என்ன என்ன மாரி கூட நான் இப்போ பத்து இருபது பேர் ஏறுவாங்கல்ல. வருமானம் குறைஞ்சாலும் தொழில் பெருக்கணும், அழியாம இருக்கும்ல.
தொழில் பெருகும்.
இயற்கையானது இல்ல. பத்து ரூபா குறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, இயற்கை பொருள் எல்லாருக்குமே கிடைச்சிருமே. உலகத்துல நொங்கு பதினே நொங்கும் கல்லை தவிர்த்து எதுவுமே இயற்கை கிடையாது. இப்போ கல் ஒரிஜினலாக இருக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அது புளிச்சிரும். அதான் ஒரிஜினல் கல். மாம்பழம் அது பேர் புளிக்கும், புளிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும்.
அதுக்கு மேலே வைக்க முடியாதா? இல்லை புளிப்பு ஏறிச்சுன்னா அதை குடிக்க முடியுமா?
குடிக்கலாம், புளிப்பு ஏறிச்சுன்னா கொஞ்சம் புளிப்பு ஏறிச்சுன்னா கொஞ்சம் குடிக்க முடியாதுல்ல, பல்லுகளுக்கு கூசும்.
ஓ, அந்த அளவுக்கு புளிப்பு வந்துருமா?
ஆ புளிப்பு ஏறிடும்.
ஓ, அப்போ தயிரை விடைக்கும் புளிப்பாக இருக்கும்.
ஆ வரும். ஒரிஜினலுங்கிறது அப்படிதான், வைக்க வைக்க புளிப்பாயிட்டு இருக்கும். நீ மாம்பழம் ஒரிஜினல் பழத்தை வாங்கி பாருங்க, ஒரு நாள் சாப்பிடுவோம், மறுநாள் புழு வைக்கணும், அதான் ஒரிஜினல். தண்ணி நீங்கள் ஆற்று தண்ணியை கொண்டு வாங்க, ஒரு நாள் குடிக்கணும், மறுநாள் புழு வச்சிரும், அதான் ஒரிஜினல் தண்ணி. உண்மைதானே? அதே மாதிரி தான் ஒரிஜினல்.
அப்போ இந்த கல்லோட ஒரு ஒரிஜினல் தன்மை வந்து ஒரு மணி நேரம் தான்.
ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அப்போ
அது வைக்க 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 புளிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஆனால் அது வந்து கெட்டு போகாது.
கெட்டு அந்த கெட்டு போகிறதான் புளிப்பு தன்மை.
ஓ, இல்லை நீங்கள் வந்து பனையில எடுக்கிறீங்கல்ல, அப்போ அது ஆமாம் அது வரும், அது உற்பத்தி ஆகிறதுக்கே அஞ்சு மணி நேரம் ஆகும்ல, அஞ்சு ஆறு மணி நேரம் ஆகும்ல.
ஆமாம், அப்போ இனிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். ஆ ஆகும்,
அப்போ அது ஒன்றும் ஆகாது. அந்த கலயத்திலேருந்து நீங்கள் வெளியே எடுக்கும்போது தான்,
வெளியே இருக்கும். ஏன்னா அது அது வேற சொட்டு போட்டுக்கிட்டே இருக்கும்ல, அந்த ஒரு சொட்டு சொட்டு உழ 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 அது வந்து அப்படியே இருக்கும்.
ஓ
அதே ப தன்மையில இருந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் வெளியே எடுத்தது வந்து ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரத்தில் புளிப்பு வந்துடும்.
ம்
பதினீர்
பதநீர் ஒன்றும் செய்யாது, அது நம்ம சுண்ணாம்பு அடிக்கிற பொறுத்து தான்.
அது எத்தனை நாள் வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், இப்போ ஃபுல்லாக பதநீர் தான் எடுக்கும் எல்லாருமே.
ம்
பதநீர் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறது அது வந்து ஒரு சுண்ணாம்பு பதநீர் காலையில் நம்ம ஆறு மணிக்கு இறக்கி வைக்கணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் குடிக்கணும், ரெண்டு மணி நேரத்தில்.
பிரச்சனை இல்லை.
இல்லைன்னா அதுவும் கெட்டு போகும், தன்னோட தன்மை இழந்துரும்.
ம்
அது என்ன செய்யணும், ஒரு மாதிரி இழந்தாப்புல போயிடும் தண்ணி. அந்த ப பதினேழு நல்லா இனிப்பானது அப்படியே கொஞ்சம் சலிப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க, அந்த அப்படியே புளிப்பு அப்படியே ஒரு மாதிரி போயிடும். வைக்க வைக்க அந்த பொருள் த கெட்டுக்கிட்டே போகும்.
நிறைய பேருக்கு இந்த பதனி குடிக்கும்போது சந்தேகம் இருக்கு, இது இனிப்பா இருக்கு, ஏதாவது சீனி ஏதாவது சேர்க்குறீங்களான்னு நிறைய பேர் சந்தேகம்.
ம் ம் சுண்ணாம்பு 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 அது தெரியல உங்களுக்கு.
அந்த ம் அப்போ அந்த சுண்ணாம்பு தன்மை தான் அந்த இனிப்பு காமிக்குதா?
சுண்ணாம்பு ஆ அந்த சுண்ணாம்பு நம்ம கலையத்தில் ராவ முச்சா அந்த சொட்டு உழ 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 வந்து அந்த இனிப்பு தன்மையை கொண்டு வர்றது.
ம் ம் ம்
ம் சுண்ணாம்பு பூசட்டா கல்
ஓ, சுண்ணாம்பு இல்லைன்னா அது கல்.
கல். ஆமாம்,
ம் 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 அப்போ அந்த பதநீரில் வரக்கூடிய இனிப்புக்கு காரணம் சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு.
ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம், சுண்ணாம்பு.
சரி.
நம்ம சுண்ணாம்பை கலக்குனா தான் அது பதநீர்.
ம்.
சுண்ணாம்பை கலக்கட்டா அது கல்.
கல்.
ஆக்சுவலாக பதநீர் வந்து கலப்படம் தான். சுண்ணாம்பை கலக்கணும்ல, அதனால அது கலப்படம்.
ம் ம்.
கல்லுக்கு வந்து அப்படி கிடையாது. அப்படி நேரடியாக பணம் பால் கல்லு தான் அது.
பனம்பால்.
ஆமாம்,
பனம்பாலில் சுண்ணாம்பு கலந்தா அது பதநீர்.
இப்போ பணம் பால் போட முன்னாடியே கலையத்தில் ராவிடணும்.
ராவிடணும்.
ஆமாம்.
ம் ம். அப்போ இன்னைக்கு ராவிட்டு நாளை காலையில் எடுத்துருவீங்க.
ஆ காலையில் பதினேழு இறக்கலாம், இறக்க சொல்லி பூசிடுவோம்.
ம்.
பூசிட்டு காலையில்
காலையில் எடுத்துருவீங்க. எடுத்து அவள் அப்படியே ஒரிஜினலாக அப்படியே குடிச்சிட வந்து.
ஆ அப்படி
சரி. இப்போ நீங்கள் வந்து இந்த கருப்பட்டியெல்லாம் காய்க்கிறீங்களா?
இப்போ கருப்பு இந்த இந்த வருஷம் சீசன் கொஞ்சம் சுமார் தான், நல்லா இல்லை. அதனால இந்த வாட்டி கருப்படின்னு வர காய்க்கல. கொஞ்சம் வர்ற பையனே அப்படியே கொஞ்சம் காய்ச்சி விற்றுக்கிட்டு.
இப்போ கருப்பட்டி மார்க்கெட்டில் நல்லா ரேட் இருக்குல்ல, இந்த முந்நூறு நானூறுலாம் போ.
ஆ நல்லா ரேட்டு நானூறு.
ம்
இப்போ பனை தொழிலாக ஒரு இடத்துல ஒரு நூறு பேர் சேர்ந்து பண்ணுறான்னா அவன் பத்து ரூபா ஐம்பது ரூபா குறைச்சி விற்பான்.
ம்
இப்போ காட்டுக்கு நாலு பேர் ரெண்டு பேர் பண்ணுறான், கொஞ்சம் கூட்டி தான் விற்பான்.
ம்.
ஆனால் அதுவும் ஒரிஜினல் தான், இதுவும் ஒரிஜினல் தான்.
இந்த ரோட்ல எல்லாம் போட்டு விற்கிறாங்கல்ல, இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாம்.
ரோ அதாவது ஒரிஜினல் இதே மாதிரி பொருள் வந்து கிடைக்காது. இது ரோட்டுக்கு வந்துச்சுனாலே கலப்படம் தான்.
அப்போ ரோட்டு பக்கம் வர்றது எல்லாமே கலப்படம் தான்.
ஆ கலப்படம் தான்.
ம். இப்போ பனங்காட்டில் வந்து வாங்குறது தான் ஒரிஜினல்.
ஆ அது ஒரிஜினல். இப்போ ஒரு ஊர்கள் இருக்குது, வேம்பாறு, கன்னிராஜபுரம், மாரியூர், பெரியசாமிபுரம், அந்த சிலங்கெல்லாம் அங்கே பனை தொழிலாளர்கள் நிறைய பண்ணுறாங்க.
ம்.
ஊருக்கு நூறு நாற்பது.
இப்போ மேக்சிமம் இந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இங்கே எல்லாம் ப இந்த ஒரிஜினல் கருப்பட்டி அப்படின்னா எங்கே கிடைக்கும்?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வேம்பாரில் வந்து நிறைய பண்ணுறாங்க தொழில்.
ம்.
ஊருக்கு ஐம்பது பேர் பணம் ஏறுறாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நூறு பேர் பணம் ஏறினா ஒரு குடும்பம் இன்னைக்கு ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் தான் பணம் ஏறுது.
மற்ற குடும்பம் எல்லாம் தொழிலை மாற்றிட்டாங்க
மாற்றிக்கிட்டாங்க. அப்படிங்கிற சொல்ல வேம்பாரில் வாங்கலாம். உடன்குடி ஒரு நேரம் ஃபேமஸ். இன்னைக்கு உடன்குடியில் சில பிரச்சனைகள் வந்துட்டு இப்போ பணம் ஏறிட்டு போய் நேரம் வாங்கினா நல்ல கருப்பட்டியாக தான் இருக்கும் அங்கே. இந்த ஊர் அந்த ஊர்ல இப்போ தெளிவாக சொல்ல முடியாது. அந்த காலங்களில் அதுக்கு ஒரு சொசைட்டி வச்சிருந்தாங்க, கருப்பட்டி சொசைட்டின்னு சொல்லி ஒன்று நடத்தி வச்சிருந்தாங்க. அதாவது வாரத்துக்கு ஒருக்கா கருப்பட்டி நேராக கொண்டு போய் அங்கேயே கொண்டு கொடுத்துருவாங்க. அங்கே ஒரு நம்மளுக்கு ஒரு ரேட்டை போட்டு அதை அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அன்னைக்கு எல்லாருமே கருப்பட்டி காப்பி எல்லாமே குடிச்சோம். இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லாமே மாறிட்டு. ஏன்னா கிலோ சீனி கிலோ நாற்பது ரூபா கிலோ, இது நானூறுரூவா ஆயிட்டு. அதனால மக்கள் தன்னுடைய இதை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ பனை தொழிலாளர்கள் நம்ம அதிகமாக பண்ண முடிச்சுன்னா ரேட்டு குறையும், கிலோ இரநூறுவா போகும்.
அந்த வணிகம்
அன்னைக்கு இதை எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. இதான் அரசுக்கு கோரிக்கை. வேற என்ன, நானூறுரூவா போகிற பொருளை இரநூறுவாய்க்கு விற்கலாம். பனை தொழிலாளர்கள் யாரும் பாதிப்படைய மாட்டாங்க, தொழில் பெருகும்ல.
தொழில் பெருகும்.
இந்த பனை மரம்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்கணும். எத்தனை வருஷம் மண் தோண்ட கல் தோண்ட மண் தோண்ட காலத்திலே தோ தோண்டி இருக்குல்ல. திருக்குறள்லேயே நம்ம உழைச்சோடி வச்சு தான் யூஸ் பண்ணிருக்கோம். அப்படின்னா எத்தனை காலத்தை எத்தனை காலமாக இருக்குது பனை மரம். நீங்களும் நானும் பனை மரம் இல்லை, எத்தனையோ காலமாக தலைமுறை தலைமுறையாக பனை மரம் ஏறிட்டு இருக்காங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ சட்டசபையில் பேசுனாங்க.
ஒரு
சபானா அதாவது எர்ணாவூர் நாராயணன் நம்பி சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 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 மாதம் முன்னாடி சட்டசபையில் பேசுனாங்க. அதை பேசுறதே அவங்களுக்கு ஒழுங்கா பேச சொல்ல தெரியல. அந்த சபையில் சொல்ல தெரியாம குழப்பிட்டாங்கல்லாம். இப்போ எர்ணாவூர் நாராயணன் வந்து சொல்லியிருக்காரு, இப்போ பதநீர் வந்து இறக்குறத சில இடங்களில் வந்து காவல்துறை தடுக்காங்க, அதை வந்து சபையில் பேசுங்கன்னு சொன்னோம்னா சட்ட சபாநாயகர் பேசுவார்.
இப்போ சபாநாயகர் இங்கே பக்கத்துக்காரர் தானே, ராதாபுரங்காரர் தானே?
பனைமரம் ராதாபுரம் அங்க அவர் வந்து சொல்லுவார் என்னன்னா, பனைமரத்துல இருந்து நேரடியாக இறக்குறது பதநீர் அப்படின்னு சொல்லுவார். நேரடியாக இறக்குனா கல்லு, சுண்ணாம்பு பூசினாதான் பதநீர். அது குழப்பிட்டாங்க.
ம் ம்
இவர் பொய்யாமொழி, அது யாரு? பொன்முடி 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 அவரு ஒரு ஆசிரியர், அவருக்கு என்னன்னே தெரியல.
அமைச்சர் பொன்முடி. இல்லை, அவர் ஆசிரியர், அவர் பேராசிரியர் தான். ஆனால் வந்து அவர் இந்த தமிழ் துறைக்கு கிடையாது, வேற துறைக்கு அவர் பேராசிரியர்.
ம் இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் படிச்சிருக்காங்களா.
படிச்சிருக்காங்க.
கல்லுன்னா என்ன, பதநீர்னா என்ன, ப கருப்பட்டினா என்ன, நொங்குன்னா என்ன, எல்லாம் தெரியாமல் இருக்கும்.
இல்லை, அது நமக்கு சிலவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்
ஆனால் அந்த நேரத்தில் அவங்க டக்குன்னு வாயில வராது.
வா வராதா சில வார்த்தைகள் தேவையில்ல, அது வந்து குழப்பி கடைசியில் எல்லாத்தையும் குழப்பி விட்டாங்க.
அது அப்படிதான் அவங்க மாட்டியிருப்பாங்களே தவிர. கண்டிப்பா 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 உங்க கோரிக்கைகள் எல்லாம் உண்மையில வந்து நியாயமான கோரிக்கைகள் தான்.
ம்
நிச்சயமாக அதை அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நொங்கு தான் வந்து ரெண்டு நொங்கு தான் ஃபாரினில் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போய்கிட்டு இருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பூரா ட்ரெண்டிங்காக தான். சீமான் அண்ணன் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிங்களே, வந்து பாருங்க தமிழர்களே தமிழர்கள்னு சொல்லி ஒரு வீடியோ வந்திருக்கும், வந்து பாருங்க.
ம்
ரெண்டு ரெண்டு நொங்கு தான் நானூற்றி நாற்பது ரூபா நானூற்றம்பது ரெண்டு நொங்கு.
ம்
நம்ம சும்மா கிடக்கு. இதை வந்து கவர்மெண்ட் நினச்சா என்னன்னாலும் பண்ணலாம்ல. ஆ அதுக்கு தான் சொல்கிறேன். எவ்வளோ பணமரம் இருக்குது, பணம் ஏற ஆள் கிடையாது.
கண்டிப்பா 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 அவங்க கோரிக்கைகளை அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பனை தொழிலாளர்களுடைய வேதனை வலியும் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் புரியும்.
ஆமாம், சும்மா சாதாரண சும்மா ஏறி இறங்குறான், பதினேழு இறங்குறான் விற்கிறான் அப்படிங்கிற அதில் உள்ள கஷ்டம் தான் தெரியும். யாராலும் தொழில் பண்ணலாம். நாடார் தான் ஜாதி தொழில் பண்ணணும்னு கிடையாது, எந்த ஜாதினாலும் தொழில் பண்ணலாம். போராடி ஜெயிக்கிறான், அவனுடைய திறமை.
கண்டிப்பா கண்டிப்பா.
போராட்டம் வந்து சாதாரண விஷயமா இருக்குது. ஆறு மாதம் காலையில் நாலு மணிக்கு முழிச்சு வரணும். தொழில் சும்மா இருந்த வருஷம், அதனால நாங்கள் லேட்டாக வரோம்.
ம்
தொழில் நல்லா இருந்துச்சுன்னா காலையில் நாலு மணி மூணு மணிக்கு முழிச்சு வரணும். எட்டு ஒம்பது மணிக்கு தான் முடியும். சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கணும். பதினொரு மணிக்கு வரணும். பணையார மூணு மணி ரெண்டு மணிக்கு தான் முடியும். வீட்டில் போய் டீயை குடிச்சு வரணும் வரணும். முடிய எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும். பிறகு சாப்பிட்டு பத்து மணிக்கு படுக்கணும். காலையில் மூணு மணி முடிச்சு ஓடி வரணும். தொழில் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். உடம்பு புண்ணாகி போகும். சும்மா எல்லாராலையும் பார்க்க முடியாது.
ஃபுல்லாகவே உங்களை அர்ப்பணிச்சு தான் அதை பண்ணுறீங்க.
ஆமாம்,
சரி, நிச்சயமாக அதுக்கான ஒரு பலன் கண்டிப்பாக வருங்காலம்.
நான் இவ்வளோ பேர் வந்து பதினேழுக்கு காற்று கிடக்காங்கன்னா நியாயமாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும்.
ம்
நீங்கள் இன்றைக்கி வந்து பால் கம்மி இல்லைன்னா அவ்வளோ பேர் வந்து கிடப்பாங்க.
ம் ம் நிச்சயமாக நான் ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்கும்.
ம் ஆமாம்,
ஸோ நிச்சயமாக தமிழ்நாடு அரசும் இதுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான தேவைகள் நாட்கள் வரும்போது
கொடுக்கணும். அதாவது பேசுறதுக்கு ஆள் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதான் பேசுறதுக்கு அந்த தொழிலை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை.
ம்
அதாவது அதுக்கு ஒரு அமைச்சரவை முன்னால் இருந்துச்சு. இப்போ அந்த அமைச்சரவை கிடையாது. இல்லை, பனை தொழிலாளர்கள்னு சொல்லி ஒரு அமைச்சரவை இருந்துச்சு எம்ஜிஆர் பீரியட்ல, தெரியுமில்ல. இப்போ அது கிடையாது. காரணம் என்னன்னா பனை தொழிலாளர்கள் கம்மி, அதனால அது அப்படியே போயிட்டு. அரசுக்கு ஒரு மெயின் கோரிக்கை, தொழில் வந்து மெயின் கோரிக்கை என்னன்னா பனை மரத்தை வந்து அழிக்க விடக்கூடாது. அது ஒரு ஒரு கற்ப விருட்சம், கீழே இருந்து மேலே வர எல்லாமே பயன்பாடக்கூடாது.
பயன்பாட்டு பொருள் தான்.
அது வந்து சும்மா பிளாட்டு போடுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன்னு சொல்லி நிறைய இடங்களை அழிச்சிட்டு இருக்கேன். அதையாவது தடுக்கணும். ஏன்னா அது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் முதலமைச்சர் பதவி ஏற்றாரு, ஸ்டாலின் ஏற்ற உடனே வந்த உடனே ஆறு மாசத்துல அந்த சட்டம் மட்டும் போட்டார். காரணம் என்னன்னா அண்ணன் சீமான் தான். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பேச்சு பேசியிருந்தார் பனை மரத்தை வச்சு. அதனால ஆறு மாசத்துல வந்து நடவடிக்கை போட்டாங்க, மரத்தை வெட்டக்கூடாது, வெட்டினா கொடுத்தாண்டா அப்படின்னு. அது அந்த ஏன்னா இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தாச்சு, நேற்று நம்ம தாத்தா நட்டினதுனால எங்கள் அப்பா பார்த்துருப்பாரு, எங்கள் அப்பா நட்டினதுனால நம்ம பார்த்துருக்கோம். நம்ம நட்டினா நம்ம பிள்ளைங்க பார்க்கும்.
பார்ப்பாங்க.
காலம் தலைமுறை போய்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன சொல்றிய? அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது ஒரு மூணு விஷயம் இருக்குது. அரசுக்கு கோரிக்கை வைக்கணும்னா வந்து இப்போ ப ப பதநீர் இறக்குறோம் வைக்கிறோம் அப்படின்னா சும்மா தேவை இல்லாமல் காவல்துறைகளை வந்து நேரடியாக வந்து சும்மா வந்து ஒரி பண்ணக்கூடாது. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அடுத்த ரெண்டாவது என்னென்னா, பனை தொழிலாளர்கள் ஏற்கனவே இதை கம்மியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஏன்னா பனை தொழில் வந்து சாதாரணமாக கிடையாது. மேலே வந்து கையை விட்டுட்டுனா ஆள் மரணத்தில் போயிடுவாங்க, ஆள் இறந்தே போயிடும். இப்போ அவங்களுக்கு இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஒரு இழப்பீடு. ஆறு மாதம் தான் தொழில் இருக்குது, ஆறு மாதம் தொழில் கிடையாது. அதுக்கு ஏற்ற ஒரு சின்ன ஒரு வருமானம் ஆறு மாதத்துக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன நம்ம இருக்கோம், நம்மளை நம்பி நம்ம பிள்ளைய குடும்பம் அப்படின்னு இருக்குல்ல. எல்லா தொழிலும் எல்லா குடும்பத்திலுமே அப்படி இருக்குல்ல. இதேமாரி ஏன்னா மீன் மீனவர்கள் போகிறாங்க, ஆறு மாதம் தான் அவங்களுக்கு தொழில். ஜூன்ல இருந்து நவம்பர் டிசம்பர் தான். அடுத்த மூணு மாதம் போட்டு கட்டு போட்டு அவங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்காங்களா கவர்மெண்ட். அதுக்கு பண்ணுறது ஏன் நம்மளுக்கு இது பண்ண வேண்டியதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன சொல்றீங்க? அந்த மீன் கூட இன்னைக்கு கேடுதான், ஆனா இது கேடு கிடையாது.
ம் ம்
கண்ட கழிவு உள்ள போகுது, சாக்கடை போகுது, அதைத்தான் மீன் சாப்பிடுது, அதைத்தான் நம்ம சாப்பிடுறோம், உண்மைதானே? ஆனா அதுக்கே கவர்மெண்ட் செய்ய முடியல.
கண்டிப்பாக உண்மைதான்.
இயற்கையா பண்ணிட்டு இருக்க தொழிலுக்கு நம்ம ஏதாவது செய்யலாமா கவர்மெண்ட்?
கண்டிப்பாக ஒரு பனைத்தமிழனுடைய வேண்டுகோள்.
இதான் கோரிக்கை.
ஏன்னா பனை அவ்வளோ கஷ்டப்பட்டு பனை ஏறிட்டு கீழே வரும்போது காவல்துறை அந்த கலையத்தை உடைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப கஷ்டத்தின் வறுமையின் மத்தியில தான் பனை ஏறுறாங்க. யாருமே செழிப்பாக இருந்து பனை ஏற மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த வலிகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பனையிலிருந்து கீழே தவறி விழுந்த அந்த இழப்பீடு, ஸோ ஒரு ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கு தான் அவங்க சில விஷயங்களை வந்து அரசுக்கு முன்வைக்கிறாங்க. இதை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இதை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். இதை பார்க்கக்கூடிய மற்றவங்களும் மேக்சிமம் நிறைய பேர் வந்து இது கல்லுக்கு பதினிக்கு எதிராக நிற்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் இவங்க பக்கம் வந்து ஒரு தாய் மக்கள் போல தமிழ்நாட்டு மக்கள் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் எப்படி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தார்களோ அதே போல மீண்டும் அந்த ஒற்றுமை இந்த பனை தொழிலை மீண்டும் மீண்டும் அதை மேலே கொண்டு வந்து இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை கொடுத்து ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு Nanba Nanbi டீம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.